ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளமில் ஊருக்கு மையப்பகுதியில் 2 சென்ட்டில் கம்மியான ரேட்டில் லோன் வசதியோடு இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு மொத்தமாக 2 சென்ட்டில் வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. ஊருக்கு மையப்பகுதியிலே இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. வெளியே வந்து தனியாக ஒரு டாய்லெட் இருக்குது. பக்கத்துலேயே சின்னதாக ஒரு கார் பார்க்கிங் வசதி இருக்குது. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி 15 அடி, 20 அடி பாதை வசதி இருக்குது. ஸோ ஊருக்கு மையப்பகுதியிலேயே பக்கத்துலேயே உங்களுக்கு A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 22 லட்சம் சொல்கிறாங்க. இதில் 13 லட்சத்துக்கு லோன் இருக்குது. நல்ல வீடாக இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது. உடனேவும் நீங்கள் பத்திரம் போட்டுக்கலாம். ஸோ இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S. திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. Thank.